அத்துமீறும் விசிக ரவுடிகள். பாலிமர் டிவியை தொடர்ந்து ஸ்ரீதர் வேம்புவுக்கு விடுத்த மிரட்டல். உயர்நீதிமன்றத்திற்கு செல்லும் அடுத்த வழக்கு. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் மற்றும் அவரது தொண்டர்கள் மேடைக்கு மேடை பாஜக, அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகளை மோசமான வார்த்தைகளில் விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது காரை இடித்து சர்ச்சையை ஏற்படுத்திய திருமாவளவன் அது குறித்து இப்போது வரை வருத்தம் தெரிவிக்கவில்லை. மாறாக எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றும் வகையில் சில மேடைகளில் மேலும் மேலும் தவறான வார்த்தையை விட்டு வருகிறார்கள். இதனால் அவரது கட்சிக்கும் அவருக்கும் அதிரடி தடை போடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தயாராகி கொண்டு வருகிறது. அவருக்கு எதிராக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் புகார் அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படியான நிலையில் ஏற்கனவே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி விவகாரத்தில் அந்த வீடியோவை வெளியிட்ட பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மட்டுமின்றி பாலிமர் டிவி சேனலுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மிரட்டல் விடுத்து வாங்கி கட்டி கொண்டார்கள். குறிப்பாக பாலிமர் டிவி சேனல் கடந்த காலங்களில் திருமாவளவன் அரசியல் ரீதியாக எப்படிப்பட்ட தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்து வந்திருக்கிறார் என்பது குறித்து பல ஆவண வீடியோக்களை வெளியிட்டு அவரது சுய ரூபத்தை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் soho நிறுவனத்தை தொடங்கி டிஜிட்டல் துறையில் உலக அளவில் வளர்த்து வெற்றி பெற்றிருக்கும் ஸ்ரீதர் வேம்புவையும் திருமாவளவனின் விசிகவினர் ஒரு மேடையில் கடுமையான வார்த்தைகளால் வசைபாடியுள்ளார்கள். அதாவது ஸ்ரீதர் வேம்பு பட்டியல் சமுதாய மக்களுக்கு கோவில் கட்டுவதற்கு நிதி கொடுத்து அவர்களை பாஜக பக்கம் திருப்பி இருப்பதாக கூறியதோடு அவரை நாய் என்றும் பொதுவெளியில் தவறான வார்த்தைகளால் விமர்சனம் செய்துள்ளார்கள். இதுகுறித்த ஒரு வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஸ்ரீதர் வேம்புவை பொறுத்தவரை தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அதன் பிறகு அமெரிக்கா சென்று டிஜிட்டல் துறையில் மிகப்பெரிய அனுபவம் பெற்று soho நிறுவனத்தை தொடங்கினார். தற்போது அவரது மென்பொருள் நிறுவனம் 50 லட்சம் பயனர்களை கொண்டுள்ளது. மேலும் 2020 ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் அவரது சொத்து மதிப்பு 2.5 மில்லியன் என்று தெரிவித்திருந்தது. ஆனால் இப்படி தான் சம்பாதித்த பணத்தை அவர் கல்வி நிறுவனங்கள், சமூக சேவைகளுக்கு வழங்குகிறார். குறிப்பாக கிராமங்களின் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் நிதி உதவி செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் தான் தலித் மக்கள் தங்கள் பகுதிக்கு கோவில்கள் கட்டித்தரச் சொன்னால் அவர் கட்டி கொடுக்கிறார். ஆனால் இப்படி தான் சம்பாதிக்கும் பணத்தின் பெரும் பகுதியை அடித்தட்டு மக்களுக்கு செலவிட்டு வரும் ஸ்ரீதர் வேம்பு ஆனால் இப்படி தான் சம்பாதிக்கும் பணத்தின் பெரும் பகுதியை அடித்தட்டு மக்களுக்கு செலவிட்டு வரும் ஸ்ரீதர் வேம்பு குறித்து தற்போது பொதுவெளியில் விசிகவினர் கடுமையான வார்த்தைகளால் வசைபாடியிருப்பது விசிகாவுக்கு இன்னும் அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீதர் வேம்பு எந்தெந்த பகுதியில் உள்ள தலித் மக்களின் கிராம வளர்ச்சி, கல்வி வளர்ச்சிக்காக உதவி செய்திருக்கிறாரோ அந்த பகுதி மக்கள் எல்லாம் திருமாவளவனுக்கு எதிராக திரும்பியுள்ளார்கள். அதோடு பொதுமக்களோ விடுதலை சிறுத்தை கட்சியின் செயல்பாடு வரம்பு மீறி போய் கொண்டிருக்கிறது. பொதுவெளியில் மேடை போட்டு முக்கிய தலைவர்கள் மட்டுமின்றி ஸ்ரீதர் வேம்பு போன்ற தொழிலதிபர்களை தரக்குறைவாக விமர்சிப்பது கண்டனத்துக்குரியது. உண்மையிலேயே அனைத்து தலித் மக்களும் திருமாவளவன் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்களே உதவி செய்து அவர்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டியதுதானே. நீங்கள் செய்யாத உதவியை ஸ்ரீதர் வேம்பு செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை எப்படி திருமாவளவனின் கட்சி ரவுடிகள் கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்கலாம் என்றும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.
இந்த நேரத்தில் ஏற்கனவே தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தலித் பகுதிகளில் ஓட்டு கேட்க வரும்போது செருப்பால் அடிப்போம் என்று விசிகாவின் சிறுத்தை கனி பேசிய வீடியோ டெல்லி பறந்ததை அடுத்து இப்போது ஸ்ரீதர் வெம்புவை தரக்குறைவான வார்த்தைகளில் பேசிய வீடியோவும் டெல்லி பறந்துள்ளது. அதோடு இதுகுறித்து விசிகா மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் ஸ்ரீதர் வேம்பு தயாராகி வருகிறார். அதனால் ஏற்கனவே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் நடத்திய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அடுத்தபடியாக ஸ்ரீதர் வேம்புவும் தன்னை பொதுவெளியில் அவதூறு பேசியது குறித்த வீடியோவை இணைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் திருமாவளவனின் விசிகா மீது வழக்கு தொடர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. விஜயை karur இல் வெற்றி பெற வைப்போம், பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியிட்ட பரபரப்பு செய்தி. karur இல் விஜயின் பிரச்சாரத்தில் உயிரிழந்த 41 பேர் குடும்பத்தினரை மாமல்லபுரம் அழைத்து ஆறுதல் கூறினார் விஜய். அப்போது நடந்த நிகழ்வுகளை அதில் கலந்து கொண்ட சில பெண்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதில் ஒவ்வொருவரின் குடும்பத்தினரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அதை பார்த்து பதறிப்போன நாங்கள் அவரை தூக்கிவிட்டோம். அப்போது அவரது கையில் மொபைல் போன் மட்டுமின்றி அவரது பாதுகாப்புக்கு கூட யாருமே இல்லை. அவர் மட்டுமே தனியாக எங்களை சந்தித்தார். அதோடு நான் karur வராமல் உங்களை மாமல்லபுரத்துக்கு அழைத்ததற்கு மன்னித்து விடுங்கள் என்று கூறிய விஜய் எங்களது குடும்ப பின்னணி குறித்து முழுமையாக கேட்டறிந்தார். அதோடு இறந்தவர்களின் புகைப்படங்களை பார்த்து கண்ணீர் விட்டார். குழந்தைகளை இழந்த பெற்றோர் காலில் விழுந்து அழுதார் என்று கூறும் தாய்மார்கள், நாங்கள் கூட தெம்பாக இருந்தோம். ஆனால் விஜய் தான் மிகப்பெரிய அளவில் மனம் உடைந்து போயிருக்கிறார். ரொம்பவே இளைத்து போயிருக்கிறார். எங்களது குடும்ப செலவுகளை, படிப்பு, மருத்துவ செலவுகளை தானே பார்த்து கொள்வதாக தெரிவித்தார். அதோடு இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. அதனால் உங்களது குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்களுக்கான உதவியை நான் தொடர்ந்து செய்வேன் என்று விஜய் கூறினார். அதோடு கூடிய சீக்கிரமே karur இல் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் வருவேன் என்று கூறினார் என்று கூறும் பெண்கள், அவர் கண்டிப்பாக சிபிஐ விசாரணை முடிந்த பிறகு karur க்கு வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்கிறார்கள். அடுத்த செய்தி. விஜயை சந்திக்க செல்லாதீர்கள், 30 லட்சம் தருகிறோம். karur பெண்களிடம் பேரம் பேசிய உள்ளூர் அரசியல் தலைவர்கள். karur இல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பதற்கு விஜய் மாமல்லபுரத்துக்கு அழைப்பு விடுத்த போது அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திமுக புள்ளிகள் கடும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக செந்தில் பாலாஜி நேரடியாக இறங்காமல் தனது ஆதரவாளர்களை களத்தில் இறக்கிவிட்டுள்ளார். அவர்கள் உயிரிழந்தோரின் வீடு வீடாக சென்று யாரும் விஜயை சந்திக்க செல்லாதீர்கள், உங்களுக்கு நாங்கள் அதிகப்படியான பணம் தருகிறோம், அதோடு அரசு வேலையும் வாங்கி தருகிறோம் என்று கூறியுள்ளார்கள். என்றாலும் அந்த 41 பேரில் 2 பேரை தவிர அனைவருமே விஜயை நேரில் சென்று சந்தித்துள்ளார்கள். முக்கியமாக karur கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ரமேஷ் என்பவரின் மனைவி sankavi யை சந்தித்த உள்ளூர் அரசியல்வாதிகள், தமிழக வெற்றிக் கழகம் அனுப்பிய 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பிவிடுங்கள், நாங்கள் உங்களுக்கு 30 லட்சம் தருகிறோம் என்று பேரம் பேசியதாக ஒரு தகவல் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த நபர்கள் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும் என்பதால் திமுகவினர் தான் இதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்துள்ளார்கள் என்று ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன.
மேலும் sankavi என்கிற அந்த பெண்மணியை பொறுத்தவரை விஜய் karur க்கு நேரில் வந்து ஆறுதல் சொல்லாமல் மாமல்லபுரத்துக்கு அழைத்ததால் அங்கு செல்ல மறுத்ததோடு அவர் கொடுத்த 20 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பியிருப்பதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் தன்னையும் அணுகி 30 லட்சம் ரூபாய் தாங்கள் தருவதாக சொன்னது குறித்த தகவலையும் அந்த பெண்மணி மீடியாக்களிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் விஜயை சந்திக்க செல்லவிடக்கூடாது என்று பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்திடமும் karur ஐச் சேர்ந்த அரசியல்வாதிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் இப்போது விஜயை சந்தித்துவிட்டு திரும்பியுள்ள அத்தனை பேருமே விஜய் மீது எந்த ஒரு குற்றமும் சொல்லவில்லை. மாறாக அவர் ஏற்கனவே தனது பிரச்சாரத்திற்கு பெண்கள் குழந்தைகள் வரவேண்டாம் என்றுதான் தனது அறிக்கையில் வெளியிட்டிருந்தார். நாங்கள் தான் அதை மீறி சென்று விட்டோம். என்றாலும் எங்கள் முன்பு அவர் கண்ணீர் விட்டு அழுது மன்னிப்பு கேட்டது எங்களுக்கே வேதனையாக உள்ளது. அந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் விஜய் பெரிய அளவில் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று அவருக்கு சாதகமாக பேசும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் விஜய் karur இல் போட்டியிட்டால் அவரை நாங்கள் வெற்றி பெற வைப்போம் என்றும் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் அவருக்கு எதிராக திரும்பிவிடும் என்று பல அரசியல் கட்சிகள் கணக்கு போட்டு வரும் நிலையில் தற்போது அது கூட அவருக்கு சாதகமான சூழலை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது.
ரஃபேல் போர் விமானத்தில் பறந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஃபேல் போர் விமானங்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ரஃபேல் போர் விமானத்தில் இன்று இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு பயணம் செய்திருக்கிறார். ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்தில் இன்று ரஃபேல் போர் விமானத்தில் அவர் இறங்கியிருக்கிறார். அப்போது அவருக்கு அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இது ஒரு மறக்க முடியாத அனுபவம் என்று சோசியல் மீடியாவில் தெரிவித்திருக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு போர் விமானத்தில் தான் பயணம் செய்த வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நிறுவனம் தயாரித்த ரஃபேல் போர் விமானங்கள் 2020ஆம் ஆண்டு இந்தியாவின் அம்பாலா விமானப்படை நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதையடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்த பதிலடியின் போது ரஃபேல் ஜெட் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதன் காரணமாக தற்போது இந்த விமானங்களுக்கு உலகமெங்கிலும் மவுசு கூடியிருக்கிறது.